Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
அதாவது வந்துங்க,
என்னுடைய சொத்தை 1.30 கோடி ரூபாய் சொத்தை மோசடி செய்ததற்காக அவரை தண்டித்து ஆகணும், அவரிடம் இருந்த சொத்தை நான் மீட்டு ஆக வேண்டும் என்று நான் போராடி கொண்டு வருகிறேன்.
அந்த செய்திகள் அத்தனையும் புனையப்பட்ட பொய்யான செய்திகள். இது ஒரு பிரைவேட் கேஸ்.
கோவை மாவட்டம் மதுக்கரை அடுத்த சாவடிப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தரசாமி. இவரது மகள் ஞான சௌந்தரிக்கும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் AP முருகானந்தத்திற்கும் கடந்த 2014ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்காக சுந்தரசாமி AP முருகானந்தத்திற்கு 1.5 ஏக்கர் விவசாய நிலம், 60 சவரன் தங்க நகைகள், 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டு உபயோகப் பொருட்களை வரதட்சணையாக கொடுத்துள்ளார். ஆனால் இந்த தம்பதிக்கு திருமணமான ஒரு சில மாதங்களிலேயே ஞான சௌந்தரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். வரதட்சணை கொடுமையால் தான் ஞான சௌந்தரி தற்கொலை செய்து கொண்டதாக AP முருகானந்தத்தின் மீது புகார் எழுந்தது. மகள் உயிரிழப்பை தொடர்ந்து திருமணத்திற்காக கொடுத்த சீர்வரிசை சீதன பொருட்களை தங்களிடம் ஒப்படைக்க கோரி சுந்தரசாமி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். கோவை கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த வழக்கில் தொடர்ந்து பல வாய்தாக்களில் ap muruganandam மற்றும் அவரது தந்தை பழனிசாமி ஆகியோர் ஆஜராகாமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்து வரும் நவம்பர் 27ஆம் தேதி வழக்கு விசாரணைக்குள் ap muruganandam மற்றும் அவரது தந்தை பழனிசாமியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும்படி நீதிபதி ரகுமான் பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்றத்தில் பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தம் நேரில் ஆஜராகி பிடிவாரண்டை ரத்து செய்ய மனு தாக்கல் செய்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் பிடிவாரண்டை ரத்து செய்தது. இது தொடர்பாக பாஜக பொதுச் செயலாளர் முருகானந்தம் கூறுகையில், பத்திரிகைகளில் வெளியான செய்திகள் புனையப்பட்டவை. தனிநபர் ஒருவர் என் மீது தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் நீதிமன்றத்தால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அதை ரத்து செய்ய கோரி நீதிமன்றம் வந்தேன். தற்போது நீதிமன்றம் அதனை ரத்து செய்திருக்கிறது என தெரிவித்தார்.
நான் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் எட்டிமடை கிராமம் சாவடிப்புதூரை சேர்ந்த என் பெயர் சுந்தரசாமி கவுண்டர். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். என் மகளை பிஜேபியின் மாநில பொதுச் செயலாளர் ap muruganandam என்பவருக்கு 2009ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொடுத்தேன். திருமணத்திற்கு பின் முருகானந்தத்தின் வன்கொடுமையும் தகாத நடவடிக்கையின் காரணமாக என் மகள் ap muruganandam வீட்டில் மர்மமான முறையிலே 11/3/2014 அன்று தூக்கிட்டு இறந்து போனார். அதில் நான் புகார்தாரர் ஆவேன். முருகானந்தம் அரசியல் செல்வாக்கு பலம் படைத்ததன் காரணமாக அந்த வழக்கில் இருந்து தப்பித்து கொண்டார். மேலும் என்னுடைய சொத்தை 1.30 கோடி ரூபாய் சொத்தை மோசடி செய்ததற்காக அவர் மீது ஆளுவன் போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள்.
அது வந்து கிரைம் நம்பர் 8/2016 செக்ஷன் 420 406 ஆகும். மேற்படி வழக்கை வந்து ஆலுமன் போலீஸார் வந்து எஃப்ஐடி செய்து விட்டார்கள். அதனால் அதை எதிர்த்து நானே பார்ட்டியின் பர்சனாக என் வழக்கை நானே நடத்தி கொண்டு வருகிறேன். இந்த நிலையிலே அவர் மீது, அவர் அப்பாவர் மீதும் இந்த வழக்குக்கு விசாரணைக்கு வராத காரணத்தால் பிடி வாரண்டு பிடிக்க போடப்பட்டுள்ளது. அதனால் இந்த வழக்கில் அவரை தண்டித்து ஆகணும், அவரிடம் இருந்த சொத்தை நான் வந்து மீட்டு ஆக வேண்டும் என்று நான் போராடி கொண்டு வருகிறேன். அவர் இதுபோல வந்து தன் அரசியல் செல்வாக்கையும் ஆள் பலத்தையும் பண பலத்தையும் கொண்டு ஏற்கனவே என்னுடைய தோட்டத்தை அழித்தார். அந்த வழக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. என் மீது நான் இருந்ததாக பொய் வழக்குகளையும் பொய்யான சான்றுகளையும் வாங்கி அவருக்கு நான் விற்பனை செய்ததாக போலி ஆவணங்களை தயாரித்து என் மீது வழக்கு போட்டு கொண்டு வழக்கு போட்டுள்ளார். அவற்றையெல்லாம் நான் எதிர்கொண்டு வருகிறேன். எப்படி இருந்தாலும் இந்த வழக்கில் அவரை தண்டித்தும் என்னுடைய சொத்தை அவரிடம் மீட்டே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு என் வழக்கில் நானே ஆஜராகி வாதாடி கொண்டிருக்கிறேன். சரிங்களா? இந்த வழக்கு CC 1588/2013 6 வருஷங்களாக நடந்து கொண்டு வருகின்றது. இன்று இந்த அடிஷனல் மகிழா நீதிமன்றம் நீதிபதி மாண்புமிகு ரகுமான் அவர்கள் இன்று ஏபி முருகானந்தத்திற்கும் அவர் அப்பாவிற்கும் பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். இன்றைய பத்திரிகைகளில் என்னை பற்றி சில தவறான செய்திகள் வந்திருப்பதை நான் பார்த்திருந்தேன். அந்த செய்திகள் அத்தனையும் புனையப்பட்ட பொய்யான செய்திகள். அப்படி ஒரு வழக்கே என் மீது கிடையாது. இது ஒரு பிரைவேட் கேஸ். ஒரு தனிநபர் என்னை மீது ஒரு பிரைவேட் கேஸ் கொடுத்திருக்கிறார். அதில் நேற்று ஆஜராகாதனால் 27ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என்பதற்கான வாரண்ட் பிறப்பித்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கு முன்கூட்டியே இன்றைக்கு ரீகால் செய்வதற்காக வந்திருக்கின்றேன்.
நான் பெயிலபிள் வாரண்ட்னாங்க, ரீகால் பண்ணிட்டீங்களா?
ரீகால் பண்ணி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.